Hello everyone, welcome back to our channel Manavan Kalvi Malar. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கனமழை எதிரொலி காரணமாக நாளை பதிமூணு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. தமிழ்நாடு கவர்மெண்ட் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க, எந்தெந்த மாவட்டத்தில் நாளை தொடர் கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்விமலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ எந்தெந்த பதிமூணு மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரி விடுமுறை அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, தென்காசி, நெல்லை, மதுரை, சிவகங்கை, குமரி, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி உள்ளிட்ட பதிமூணு மாவட்டங்களில் தொடர் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா தற்போது நாலு மணிலேருந்து இப்போ வரைக்கும் பெய்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்யும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸ்டில் now இப்போ வரைக்கும் எந்தெந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி விடுமுறை விட்டுருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் நாளை இங்கு பள்ளி கல்லூரி விடுமுறை. புயல் சற்று வலு பெற்றுள்ளதால் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. நாகை மாவட்டத்தில் உள்ள அனைத்து வகை பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் புதுச்சேரி, காரைக்காலில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை என்று அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிட்டாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரெஸ் மீடியாவில் அப்டேட் ஆகிட்டு இருக்கேன். சற்று முன்பு வெளியான தகவல், புதுச்சேரி காரைக்காலில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை, நவம்பர் இருபத்தி எட்டு. பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. கனமழை காரணமாக புதுச்சேரி காரைக்கால் மாவட்டத்தில் நாளை இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று புதுச்சேரி மாவட்டத்தோட மாவட்ட நிர்வாகம் அறிவிச்சிட்டாங்க. அதே மாதிரி நாகை மாவட்டத்திலும் நாளை பள்ளி கல்லூரி விடுமுறை தான். வீடியோ பிடித்தா ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.